ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மிஸ்டீரியஸான ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா ராவணன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ராவணனுடைய உடல் வந்து இன்னும் ரக்லா குகையில் 8000 அடிக்கு மேலே வந்து வச்சிருக்கிறதாகவும், அது இத்தனை வருஷம், அதாவது 10-12 வருஷ மேலேயும் அவங்களுடைய உடம்பை வந்து பாதுகாத்துட்டு வர்றதாகவும் சொல்கிறாங்க. அதை பற்றின முழுமையான பதிவு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராவணன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையை ஆண்ட அரசன். ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையே போர் மூண்டது. கும்பகர்ணன் போரில் மரணமடைந்தார். அதனை கேள்வியுற்று வருத்தமடைந்திருந்த ராவணனை அவருடைய மகன் இந்திரஜித் தேற்றினார். அதன்பின் மேகநாதன் என்ற இந்திரஜித்தும் போரில் ஈடுபட்டு வீரமரணம் அடைந்தார். தம்பியும் மகனும் இறந்ததை அடுத்து ராவணன் போரில் ஈடுபட்டார். ராமனால் ராவணனின் தேர்ப்பாகங்கள் கொல்லப்பட்டார். விபீடனால் ராவணனின் தேர்குதிரைகள் கொல்லப்பட்டன. இந்திரனின் தேர்ப்பாகன் மாதலி வழங்கிய அம்பை கொண்டு ராமன் ராவணன் மீது எய்தி கொன்றார். இப்போ ராமன் ராவணனை வந்து வீழ்த்திட்டாரு, இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது நம்ம பார்க்கலாம். ஸ்ரீராமன் வதம் செய்தவுடன் ராவணனது உடலை அவன் தம்பி விபீஷனிடம் கொடுத்து முறைப்படி இறுதி காரியங்களை செய்ய சொன்னான். ஆனால் விபீஷனது முடிசூட்டும் விழா அன்று நடைபெற்றது. லங்காபுரியில் ஸ்ரீராமன் அங்கு இருக்கும்போதே நடைபெற வேண்டி இருந்ததால் ராவணன் உடலை விபீஷணன் 18 அடி நீளமும் 5 அடி அகலமும் உள்ள ஒரு சிறப்பு பேழையில் வைத்து லங்காபுரியின் நாககுல படை பிரிவிடம் கொடுத்து பார்த்து கொள்ள செய்து விட்டு போயிருந்தான். நாககுல வீரர்கள் ராவணன் சாகவில்லை என்றும் மயக்கம் அடைந்துள்ள அவன் எப்போது வேண்டுமானாலும் எழுந்திருக்கலாம் என்று எண்ணி உடல் இருந்து பேழையை ரக்லா என்னும் காட்டு பகுதிக்கு கொண்டு சென்று விட்டனர். சில காலம் ராவணன் உயிர் பிழைப்பான் என எண்ணி உடல் கெடாமல் இருக்க மூலிகைகளால் ஆன தைலக்காப்பை உடல் முழுவதும் சாற்றி ரக்லாவின் மலை மீது சுமார் 8000 அடி உயரத்தில் உள்ள குகை ஒன்றில் பேழையை வைத்து பாதுகாத்து வந்தனர். ஸ்ரீலங்காவின் சுற்றுலாத்துறையும் அகில உலக ராமாயண ஆராய்ச்சி மையமும் சேர்ந்து ரக்லாவில் நடத்திய ஆய்வில் இந்த குகையும் அதனுள்ளே இருக்கும் பேழையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பேழையினுள் அரச ஆடைகளையும் ஆபரணங்களையும் தரித்த பதப்படுத்தப்பட்ட உயரமான சடலமும் கண்டு பிடிக்கப்பட்டு விட்டது. அகில உலக ராமாயண ஆராய்ச்சி மையம் மேற்கொண்ட ஆய்வின் ஸ்ரீராமன் ராவணனை 15/11/7292 அதாவது கிமு அன்று வதம் செய்ததாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். அதாவது இன்றைக்கு சுமார் 9300 ஆண்டுகளுக்கு முன் அது நிகழ்ந்துள்ளது. அதோடு நாககுலத்தினர் உடலை பதப்படுத்த பயன்படுத்தியுள்ள தைலம் பார்த்தீங்கன்னா 10,000 ஆண்டுகள் ஆகியும் உடலுக்கு சேதம் ஏதும் விளைவிக்காமல் வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். மேலும் அந்த குகையில் பேழையை சுற்றிலும் பாம்புகள் இருந்த வண்ணமாகும். நாககுலத்தினர் உடலை காத்துள்ளனர் என்றும் புராணம் சொல்லுவதால் நாக பாம்புகளை பாதுகாப்புக்காக குகையில் வைத்து இருந்திருக்கலாம் என்று கூறப்படுகின்றது.
ராவணனின் கபாலத்துடன் கூடிய பதப்படுத்த உடல் ஆபரணங்களுடன் பேழையில் இருப்பதை போட்டோ எடுத்துள்ளனர். இப்போது ஸ்ரீலங்கா அரசு ராமாயணம் சம்பந்தப்பட்ட 50 இடங்களை தேர்ந்தெடுத்து சுற்றுலா தலங்களாக மாற்ற ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றில் ரக்லாவும் ஒன்று. இலங்கை போனால் ரக்லாவுக்கு போய் ராவணனது பிரம்மாண்ட உருவத்தை பார்த்து வாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.